வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து முல்லைப்பூவையும் ரோஜா இதழையும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மாலை, எல்லாருமே செய்யலாம். சாதா பூ கட்டுற மாதிரி தான் இது கட்டணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மூணு லேயர் மட்டும் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பூ தான் வச்சுருக்கோம், அதனால் ஒரு மூணு பூ நான் அது போல் பிச்சிருக்கேன். சாதா பூ கட்டுற நூல் எடுத்துகிட்டு நம்ம பூ எப்பவும் எப்படி கட்டுவோமோ அதே போல் மேலே ரெண்டு கீழே ரெண்டு வச்சுக்கோங்க. இந்த இதழ் எடுத்து பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு இப்படி மூடின மாதிரி வச்சுக்க, சாதாரணமாக நம்ம எப்படி பூ கட்டுறோமோ அதே போலயே கட்டிடுங்க. ரொம்ப ஈஸியான மாலை, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நடுவில் மட்டும் ரெட் கலரில் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே போலயே நீங்கள் பூவை அடுத்தடுத்த பூவும் இதேமாரியே வச்சு வச்சு கட்டுங்க. இதுக்காக தான் நம்ம கொஞ்சம் ரோஜா ரோஜா இதழ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும். சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மூடிட்டு கட்ட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ரோஸ் ரோஸில் வந்து ஒரு மூணு இதழ் மட்டும், மூணு லேயர் மட்டும் எடுத்துருங்க. இது போலவே பாருங்கள், இப்படியே வச்சு அழகாக தொடர்ச்சியாக கட்டுங்க. கொஞ்சம் நெருக்கமாகவே கட்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அந்த ரோஜா இதழ் கட்டாயிடும். ரொம்பவும் இருக்குனீங்கன்னா அந்த ரோஜா இதழும் கட்டாயிடும். அதனால் லைட்டாகவும் நெருக்கமாகவும் வச்சு கட்டிக்கிட்டே வாங்க. இது பார்க்கவும் அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு பக்கம் ஒயிட் கலரும் நடுவில் ரெட் கலராக அழகாக இருக்கும். இதே போல் நான் கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் தூரம் கட்டினவருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நடுவில் மட்டும் ரெட் கலரில். இதே போல் தான் நம்ம மாலை ஃபுல்லாகவும் கட்டலாம். நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ நீளமாகவும் கட்டலாம், சின்னதாகவும் கட்டலாம். பாருங்கள், நான் கட்டிட்டேன். இதை வந்து நம்ம அழகாக வச்சு பட்டையாக வச்சிட்டோம்னா அப்படி ஸ்டிக் பண்ணிக்கும். ஏன்னா நடுவில் அந்த ரோஸ் இதழ் வச்சுருக்கனால அழகாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.